பச்சை குத்துறங்குத்துற நீ சொல்லிட்டு குத்தாம தாம்போ நீங்களே ராஜாவே கருப்பு ராஜாவே.
குத்திரம் சொல்லி புட்டு குத்தாம தான் போனீங்களே ஏமாமா கிட்ட வா மாமா. கருப்பு எப்படியா போடா.
போது இருங்க, சொல்ல வராரு நீங்க. வாங்க வாங்க பேச வராது. ஆத்தாடி கொத்து போடாம விடிய விடிய சாமான் வேணும் நமக்கு.
தோலை கிழிஞ்சாலும் பரவாயில்ல, நாளைக்கு நாடகம் இல்லை.
விடிஞ்சதுக்கப்புறம் கிழிஞ்ச மாத்திக்கலாம், மாத்த முடியுமா? பெட்டிக்கார மாமா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சொல்லுமா. நல்லா இருக்கேன்.
என்ன துண்டத்துக்குரியல?
இல்ல இல்ல
சரி சரி சரி,
ஏய், தூக்குறத பார்க்கல, நீ வேற எதையோ பார்த்துட்ட.
நல்லா இருக்கலா நீங்க?
நல்லா இருக்கேன்.
அண்ணா வணக்கம், நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வர வர ஆளு ரொம்ப இழைச்சிட்டீங்களே, ஜிம்முக்கு போறீங்களா?
ஜிம்முக்கு போறாரா?
நீ பார்க்க இழைச்சிட்டீங்களா?
பார்க்காம தான் இழைச்சிருக்காப்புல.
அண்ணே வணக்கம், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஒரு மூலையில உட்காந்துருக்கேன்.
ஒரு மூளை தான் உங்களுக்கு நிரந்தரம்,
இந்த மூலையில இருந்து இந்த மூலையில உட்காந்துருக்கேன்.
அந்த மூலையிலே உட்காந்துக்கோங்க. அண்ணே வணக்கம், நீங்க எப்படி இருக்கீங்க? ஐயோ நான் அண்ணேன்னு கூப்பிட்டேன்,
சொன்னு வந்துட்டாரு அவரு.
ஏன் அண்ணேன்னு என் நிமிந்துக்கிட்டு இங்கே வரியப்ப?
அப்பதே யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க.
அண்ணேன்னு அப்பயேவா? என்ன பண்ண போறிய அப்படி வந்து வேகமா?
செத்து போன பாம்புக்கு உயிர் இருக்கா?
அதுக்கு முட்டையை வச்சானா பாலை ஊத்துனான்னு குடிக்கவா போகுது?
அந்த பாம்பு கைப்பட்டனே படம் எடுத்து
சரி விடுங்க, உட்காருங்க மாமா, சாமான கையில் உட்காருங்க. நீங்க ஏன் பாடுற? உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்களே அவர் ஏன் இப்பெல்லாம் கேப்பு?
இங்கிட்டு பூரா ஒன்வே
இங்கிட்டு யாரும் வரக்கூடாதா? கொஞ்சம் கிட்ட வந்தீங்கன்னா உங்க முகத்தை நாங்க பார்க்கலாம்.
இது இடம் போல சத்திய வாக்கு.
சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கு.
அந்த இடத்துல யாரும் உட்காரக்கூடாது.
இன்னமா கொரோனா இடைவெளி கிடக்கு. பட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்,
நான் பொட்டு வச்ச தங்க கோடா ஊருக்கு நீ மகுடம்,
அட தொட்டு தொட்டு இழுக்க வரோம் தோதான தங்கரதம், நான் தங்க கட்டி சிங்க குட்டி பாமா பாடுவோம்,
நீ தங்க கட்டி சிங்க குட்டி
ஏன் பேர சொல்லும் பட்டி தொட்டி பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், தொட்டு தொட்டு இழுக்க வரும் தோதான தங்கரதம். வெற்றிகளா நம்ம கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும்.
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும் போன இடம்.
சத்திகதே காத்து வரும் தாய் தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீ தானே சாமி ஐயா.
மனசு எல்லாமே கோயிலையா, நீதான் அந்த சாமி ஐயா.
ஆஹா அண்ணன் அண்ணன் ஐயா, அன்பு கொண்ட தங்கம் ஐயா, ஊரெல்லாம் தட்டுனா பெறத்தானா.
ஏ நீ தங்க கட்டி சிங்க குட்டி
ஏ பேரச்சலும் பட்டி தட்டி பொட்டு வச்ச தங்க கொடம்
பட்டி தொட்டி பொட்டு வச்ச ஊருக்கு நீ மகுடம்.
பெத்தவங்க செஞ்ச பொண்ணு கேட்டா பிள்ளைகளை வந்து சேருதையா.
ஏ பெத்தவங்க செஞ்ச புள்ளி எல்லாம் நம்ம பிள்ளையிடம் வந்து சேரும் ஐயா.
உத்தமரு நல்ல வசந்தவர் கேட்ட
நம்மளை பெத்தவரி நல்ல பெரியவரி யாரும் இல்ல அது உலகத்தில, யாரும் இல்ல உலகத்தில.
அவரை போல யாரு அலசி பாரு, உங்களை போல அலசி பார்த்து அண்ணன் ஐயா அண்ணன் ஐயா
அன்பு கொண்ட மன்னனையா
ஊரெல்லாம் தட்டுனா பெறத்தானா.
நீ தங்க கட்டி சிங்க குட்டி
ஏ பேரச்சலும் பட்டி தட்டி
பொட்டு வச்ச தங்க கொடா ஊரு
ஊருக்கு நீ மகுடம் தொட்டு தொட்டு இழுக்க வரும் தோதான தங்க வரும்.
தோரான தங்கரதம்.
ஏங்க பாட்டு முடிஞ்சு மாங்க மாங்கன்னு அடிக்கிறீங்களே, எதை பார்த்து அடிச்சீங்க?
சொல்லுங்க. அப்படித்தான் கடைசி அப்படித்தான் கொஞ்சம் ஸ்பீடாக.
என்ன மாமா எதை பார்த்து அடிச்சீங்க?
அத பாத்துட்டேமா. நீ பதற நாட்டியால காலை தூக்கும் போது
இதை தூக்கையில நீ பார்க்கணும். உன் கடைசி ஆசை என்ன?
அவ்வளவுதான். அதோட
அதை பார்க்கணும்.
அதை பார்த்ததோட போக வேண்டியதுதான்.
அப்படி பார்த்துட்டு போனா போயிட்டு போறோம். அதுக்குள்ள டவுன் பஸ் வந்து
புதுசா பாக்குறிய போறதுக்கு எத்தனை காலம் தான் போக மாட்டிய அவ்வளோ இருக்கு.
பார்த்தாச்சு போனா தானே இருந்தார் அப்படின்னு சொல்லியா?
ஏங்க உங்களுக்கு இது பிடிக்குதா?
சொல்லுங்க. ஆஹா, உங்களை விடவா?
பிடிக்கலைன்னா 1 லிட்டர் மண்ணெண்ணெய் ஊத்தி பத்த வைக்க வேண்டியதுதானே. நல்லா பிடிக்கட்டும்.
இங்க பாரு
அதான் உன்னை செஞ்சிருக்கணும் வந்தவனே. ஆல்ரவுண்டு ஜம்மோட ஊற்றி கொளுத்தி விட்டுருக்கணும் உன்னையெல்லாம்.
உடனே நான் கட்டி
உன்னையெல்லாம் ஏன் கூட்டியாந்தாரு அவரு?
அதானே.
என்னை பத்த வச்சாலும் உடனே வந்து கட்டி பிடிச்சுக்கிருவேன்.
அப்படி இல்லைங்க, நல்லா இருக்கையில சந்தோஷமா இருக்கையில உங்களுக்கு எதுவும் பிடிக்குதான்னு கேட்டால் பிடிக்குது பிடிக்கல அப்படின்னு சொல்லணுமா இல்லையா?
இப்படி சொல்லலாமா?
கொளுத்துறேன் என்ன கொளுத்துறது?
சரி, அவன் கிடக்கான் விடு,
ஏம்மா நீ பாடுறது எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
நான் இருக்கேன்.
நாங்க வாச்சது உனக்கு,
அவர் என்ன சொல்றாருன்னா அவரை விட நான் இருக்கேங்கிறாரு.
நாங்க வாச்சது உனக்கு ஒப்புதா?
ஏங்க
ஏமா ஏங்கிட்டே இருக்கோம்.
இன்னுமா ஏங்குது, வீங்க தான் மாட்டேங்குது.
ஏங்கி வீங்கி போய் கிடக்கு ஒரு
அப்படி இல்லைங்க, நீங்க சந்தோஷமா இருந்தா பாக்குற மக்கள் சந்தோஷமா இருப்பாங்க.
ஆமா,
கலகலப்பு உண்டாக்கணுமா இல்லையா?
கலகலப்பு உண்டாகணும்.
சரி,
கலகலப்பு எனக்கு கொஞ்சம் மொட்டை நாக்கு அப்படித்தான் கேட்கும்.
கலகலப்பு எது
நீங்க அதெல்லாம் காதுல வாங்கக்கூடாது. அதனால கிளப்பவா?
அடுத்த கிளப்புறியா?
ஆ கால கரகத்தை எங்கே போனாலும் கிளப்புற வேலையில தான்.
தூக்கு. நம்ம வேலையா தானே.
பனி நேரத்துக்கு அப்படித்தான் கிளப்பணுமா?
மத்தல மடிச்சு கொடு மாமா, மத்த வெளியே சொல்லலாமா?
வெத்தல மடிச்சு கொடு மாமா, நீங்க வெளியே சொல்லலாமா?
கிட்டப்பாங்க நீங்க புட்டு போடு, காம்ப கொஞ்சம் கிளி போடு, மேலும் கீழும் உதடுக்கு செவக்கட்டும், வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியே சொல்லலாமா?
வெத்தல
பாட பார்த்த நஞ்சை இப்போ புஞ்சையாச்சு. அண்ணே நான் கவனிக்கல, நீங்க நடிக்காதீங்க போங்க.
வானம் பார்த்த நஞ்ச கவனிக்கலையேடா.
கேட்காத மாதிரியே நடிக்கிறீங்களே, கேட்க கூடாதுன்னு தானே அண்ணே வாங்க வாங்க வாசிக்கிறாரு.
ஏன் ஏன் புஞ்ச?
அவர் புரிஞ்சுக்கிட்டாப்ல.
வெளியே சொல்ல முடியாதா? அப்படி என்ன நான் பாட்டு பாடுறேன்? கேட்க
நீ சொன்னில புஞ்சைன்னு,
நீங்க சொல்லல, எங்க காதுக்கு குளிர்ச்சியா இருக்குமா,
நல்லா கிளுகிளுப்பா இருக்கா?
கலகலப்பாவும் இருக்கு.
இப்படி தேனை கலக்கி வாயில ஊத்துன மாதிரி இருக்கான். இங்க இருங்க, புஞ்ச புஞ்ச.
கருப்பு புஞ்ச. வானம் பார்த்த பூமி,
வாட பார்த்த நஞ்சை இப்ப புஞ்சையாச்சு, பாடுகிட்ட சண்முக்கு பஞ்சமாச்சு,
வானம் பார்த்த நஞ்ச எல்லாம் புஞ்சையாச்சு.
சோறுகில தண்ணிக்கில என்ன பேச்சு, அஞ்சியான திட்டமில்ல எங்க போச்சு? ஏ காமாச்சி அட எதுக்கு ஆராய்ச்சி மாமா?
ஏ ஏ காமாத்தி இப்ப உங்ககிட்ட ஆளாத்தி.
அட சமத்தில பாத்துக்க சங்கதிய கேட்டுக்க, சமத்தில சங்கதிய சமத்தில சங்கதிய சமத்தில எங்க அழுத்துறியா அதுல?
சாமத்தில சாமத்தில சங்குன்னு சொல்லாதம்மா.
ஏன் ஏன் ரொம்ப சங்கடமா இருக்கோ? ஏங்க சங்கடமா இருக்க?
எனக்கு
டேய், சாபத்துல சிறைக்கிறியா?
சங்கு அடமாத்தே இருக்கு.
சமத்துல பாத்துக்க அந்த சங்கதின்னு சொல்ல வந்தேன்.
சங்கே கதிட்டுதான் கிடக்குறான்.
வேற வழி வீட்டுக்கெல்லாம் போறல, ஆனா இதுக்கு கிடந்து இப்படி அலையக்கூடாது.
என்ன
எதுக்கு?
நீ அதை காட்டினா நாங்க
என்னப்பா ஒன்னே காங்க வரியல்ல,
நீ அதை காட்டினா நாங்க அதை விட
அதேலே தூங்குறேன்றிய, அதுலேயே சாக வேண்டியதான் மண்டிய வச்சு. மாமா இழுக்க இழுக்கவா?
என்னம்மா இழுத்து
என்ன இழுக்க?
என்ன எது இழுக்க போற? பாட்டை இழுத்து பாட சொல்லவ.
நான் சொன்னோம்னா இழுக்க சொல்றீங்களே, எதுன்னு சொல்லவே இல்லையே.
நீ வேற இழுத்து வேற இழுத்து கொண்டு போறாத. ஒண்ணு இல்ல.
வாய்ப்பு இல்லைங்கிறீங்களா?
ரொம்ப கம்மி.
இப்படித்தான் நிறைய பேர் ஏமாந்து போயிடுறாங்க உண்மையிலேயே நம்பி. வானம் பார்த்த நஞ்சை இப்போ புஞ்சையாச்சு.
வானம் பார்த்த நஞ்சு இப்ப புஞ்சையாச்சு. ஏ காமாத்தி வானம் பார்த்த நஞ்சு இப்ப ஏ காமாத்தி.
வெத்தல மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளிய சொல்லலாமா.
மாமா மார்க்கெட் எப்படி?
அப்படியே நிக்குது.
என்ன இப்படி சொல்றியா?
இந்த மார்க்கெட்டில தக்காளி பழம் வாங்கலாம்னு வந்திருக்கேன்.
இதை வச்சு நீ ஒரு பொட்டுக்கல்ல கூட வாங்க முடியாது. நீ வாங்கலாம் வாங்கலாம் பாக்குற, ஒரு சாமானை வித்துட்டு தான் நீ போகணும், வாங்க முடியாது.
சாமான் வித்தா அது கிடைக்குமா?
வானம் பார்த்த நெஞ்சு எல்லாம் புஞ்சையாச்சு, மதுரச்சில்லா மச்சான் தாண்டி, மதுரச்சில்லா மச்சான் தாண்டி உன் ஜாதகத்து ஏ காமாத்தி.
ஹலோ, மைக் இங்க இருக்கியா?
நல்ல வேளை சுதாரிச்சு புடிச்சுக்கிட்டேன் என்னைய.
இங்க பாருங்க பெட்டிக்காரங்கள, உங்களுக்கு 2 ஜாமான் கொடுத்துருக்காங்கல்ல, நீங்க அதுல பேச வேண்டியதானே?
சொல்லுமா. ஆமா. இல்ல வந்தோடனே நான் பழைய மண்டமாய் கிணத்துல பாய்ச்சி பார்த்தேன்.
நீங்க எங்கேயும் அவ்வளோ அவ்வளோன்றீங்க என்ன? இனியா ஏப்பா உங்க தொண்டையில நீங்களும்
நீ மத்த மைக்குன்னு சொல்லுவ.
ஆமா,
2 ஜாமான் கொடுத்து பத்தல உனக்கு. ஏப்பா
அந்த ரெண்டத்தை இப்ப தேடுறேன்,
இருக்கடமே தெரியலையா?
தெரியல மாட்டேங்குது.
இனிமே தெரிஞ்சானே தெரியாட்டி என்ன? ஏங்க பெட்டிக்காரக்குள்ள வரவா?
சொல்லுங்க சொல்லுங்க. வா, இப்படி கேட்கலாமா?
வேற மாதிரி கேட்கவா போவான்னு?
அப்படி
வரவான்னு கேட்கல, இப்படி கேட்டா அப்புறம் போவான்னு தான் அங்கே சொல்லணும்.
வாங்க.
எங்க ஆல்ரவுண்ட்காரர அவர்கிட்ட போலாம்ல.
ஏமா? ஆமா, நான் தானே டோக்கன் வசூல் பண்றேன்.
கோச்சுக்காதியே, தொழில பொறுமை தான் முக்கியம், கோவப்படக்கூடாது.
அப்ப அவன்
நான் அன்னைக்கு ஒரு
அவன் முதக்கட்டுல இருக்கிறவனா?
சின்ன ராசாவே சிட்டெரும்பு என்ன கடிக்குது, உன்னை சேராம அடிக்கடி ராத்திரி புடிக்குது.
புடுங்கட்டு.
வாங்கின பூவும் பத்தாது, வீசுற காத்து நிக்காது. அட முச்சுக்கு முச்சுக்கு ராவலாம் பேச்சுக்கு ராசாவே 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 சிட்டரும்பு என்ன புடுங்குது.
புடுங்கட்டு.
உனக்கு என்னப்பா சந்தோஷம் புடுங்கட்டுங்கிற?
அப்பதான் நான் வந்து எடுக்க முடியும்.
நீ புடுங்குறத எடுக்கிற ஆளாப்பா?
ஆமா,
ஒரு பெட்டிக்காரை நம்பர் 1 பெட்டிக்கார இப்பெல்லாம் பாடலாமா?
பாட்டு அப்படிதாம்மா இருக்கு.
பாட்டு இப்ப இருக்கால உன் பாட்டுக்கு பாடுறியான்னு தெரியல.
என்ன ராசாவே சித்தரும்பு ஒன்னா கடிக்குது. ஹலோ தம்பி, தம்பி எங்க இருக்கேன் கேட்கிறேன். என் தம்பி எங்க இருக்கேன்?
பாருங்க ஏன்டே கேப்பிய உங்க கூட பிறந்தவரோட எனக்கு இதான் வேலையாக்கம்.
நேத்தானே உன்ட்ட கொடுத்தேன்.
உங்க தொம்பி எங்கே வராருன்னு. அண்ணே வரவா?
அவர்தான் உங்க அண்ணனா?
ஏன் உங்களுக்கு ஆசை பாசமா இல்லையா அண்ணே?
என்ன மாமா என்ன சொல்றீங்க?
என்ன மாமான்றீல? என்ன இந்த மாமானா டோக்கன் கொடுக்க நினைச்சீங்களா?
இல்ல நீங்க அண்ணேன்னு சொன்னீங்க. எனக்கு மாமன் மச்சனே இனிமேல் நம்ம ரெண்டு
அண்ணேன்னு சொல்ல உரியல, உடனே மாமான்னு கூப்பிட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
டோக்கனை வாங்கிட்டு நான் கூட்டிட்டு போயிருவேன் பாத்துக்க.
இங்க இருங்க, எதை பண்ணாலும் சரி சத்தம் போடாம செய்யணும்.
ஆள் வந்துருவாங்க.
பார்க்குறவங்க என்னப்பா என்னைய டீசெண்டா பழகிக்கணும். சத்தம் போடாம வேலையை ஆரம்பிங்க.
அப்படி சத்தம் போடாம வேலை பார்த்து பழக்கம் இல்லையம்மா.
ஏப்பா உன் பொழப்பு பூரா அப்படித்தான் போவதாக்கம்.
இருந்தா கொஞ்சம் லேசு வாசா லேசு வாசா கேட்கும்.
ரொம்ப சங்கடப்படுறார் தாளக்கார். போவா.
படக்குன்னு சீட்டை கொடுத்துறியா போட்டேன்.
ஸ்டைலு ஸ்டைலு தான், சூப்பர் ஸ்டைலு தான், ஸ்டைலுக்கேற்ற மயிலு நானு தான். ஃபிகரு ஃபிகரு தான், சூப்பர் ஃபிகரு தான், ஃபிகருக்கேற்ற மயிலு நானு தான். டச்சு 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 என்ன டச்சு மீ, கிச்சு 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 என்ன கிச்சு மீ, 7 மணிக்கு மேல நானு இந்த லட்சுமி. ஸ்டைலு ஸ்டைலு தான், சூப்பர் ஸ்டைலு தான், ஸ்டைலுக்கேற்ற மயிலு நானு தான்.
சூப்பர் சூப்பர் தான்.
சாப்பிட்டீங்களா?
ஆமா தாய்,
என் கூட வந்து எப்படி வந்து வர்ற வழியில
என்ன சாப்பிட்டீங்களா? என்ன பாலா கொடுக்க போறேன்?
பட்டியாங்கிற பழத்தை கொடு சாப்பிடட்டும்.
இல்லை டீ சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். பெட்டிக்கார மட்டும் சாப்பிட்றாருல்ல, உங்களுக்கு இந்த பழக்கம் இல்லையா?
அவர் இந்த டைம் குடிக்கிற டைம் தான்.
அப்பதான் சுறுசுறுப்பு உண்டாகுமா அவருக்கு? அண்ணே ஆர்டர் இருக்கா அண்ணே? உங்களுக்கு பெண்களெல்லாம் கண்டா பிடிக்குமா? இந்த பெண்களை கண்டா பிடிக்குமான்னு கேட்குறேன். கூச்ச நாச்சம்லாம் இருக்குல்ல, கூச்ச நாச்சம்லாம் இருக்குல்ல, அது என்ன ஓரளவுக்கு இருக்கு?
ஆமா, மலையேறிடுச்சு காலம்.
அப்ப இல்ல ஓல இருக்கு. ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா? ஆள மயக்கி புட்டு அழக ஒளிச்சு வைக்கலாமா ஏ மாமா?
அடாமா
ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா? ஆள மயக்கி புட்டு அழக ஒளிச்சு வைக்கலாமா ஏ மாமா? அட ரோசானா உன்னோடு ஏ ராசாவே வந்தாடு என் செல்ல குட்டி. ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா?
வாமா.
தாளக்காரங்களே வரவா? என்னமோ எவ்வளோ ஏலம் மரம் விற்பான் போல இருக்கு வாங்கி.
எந்திரியா.
வேகமா போமா, டவர் கிடைக்கல. வேகமா.
அதுக்கு நீங்க டிக்கெட் போட்டுட்டாலும் புழு புழுன்னு இருக்கும்.
இப்ப பாப்பா.
என்னமோ வாய்ச்சவடால தான் ஓட்டுற.
விடாதையா.
டிக்கெட் போடுவாப்ல உன் பாசை காட்டிடு ஓடிடு.
அப்ப தூக்குனா தானே போகும் வண்டி.
அதை பார்த்தோன்னே
ஒரு முடிவோடத்தான் இருக்கார் தாளக்கார். போட்டுதான் அதையும் பார்ப்போமே.
போட்டு அமுக்குதா.
குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிட்டு குத்தாமத்தான் போனீங்களே ராஜாவே ஏ ராஜாவே.
என்னத்த ஏ புள்ள என்னத்த
இதை மட்டும் ஏன் விளக்கமா கேக்குறிய?
ஏன் நீ மட்டும் குத்துற மட்டும்
நடிக்கிறிய புரியாத மாதிரியே. பச்சை குத்துற சொல்றேன் நானு, நீங்க குத்துற நான் கேட்டேனா?
அண்ணே கருப்பு அதானா, வேற எதுவும் இல்ல.
பச்சை குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிட்டு குத்தாமத்தான் போனீங்களே ராஜாவே கருப்பு ராஜாவே.
குத்துறம் குத்துறம் சொல்லி விட்டு குத்தாம தான் போனீங்களே ஏ மாமா கிட்ட வா மாமா. கருப்பு புடியா போடா.